தேசம் BHARATH நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மதுரையில் நடைபெற்ற முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு ஆரம்பத்திலேருந்தே ஆளும் திமுக அரசு வந்து நிறைய தடை விதிக்கணும்னு நினச்சி நிறைய ஏற்பாடுகள் பண்ணாங்க. இருந்தாலும் நீதிமன்றத்தை அணுகி இந்து முன்னணி தரப்பினர் வந்து ஒரு அனுமதியை வாங்கிட்டு நிபந்தனை தளர்வுகளை வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கு மட்டும் இல்லாமல் ஒரு 56 நிபந்தனைகள் முன்னதாக விதிக்கப்பட்டது. ஆனால் இதையெல்லாம் மீறி கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான, அவங்க சொன்ன கணக்கு வந்து 5 லட்சம் முருக பக்தர்கள் வருவாங்கன்னு சொன்னாங்க. முருக பக்தர்களுடைய எண்ணிக்கையை ஒருவேளை குறைச்சி மதிப்பிட்டுட்டாங்களோ இந்து முன்னணி அப்படின்னு ஒரு ஐயப்பாடு தான் நமக்கு தோணுது. சைக்கிளில், பைக்கில், மஞ்சள் கலரில் சேவல் கொடியை கட்டிட்டு ஏகப்பட்ட பக்தர்கள், அதே மாதிரி சிவனடியார்களும் வந்துட்டாங்க. இந்த முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு ஏகப்பட்ட பேரை பார்க்க முடிஞ்சுச்சு. அது மட்டும் இல்லாமல் குடும்பம் குடும்பமாக, கூட்டம் கூட்டமாக, இது வந்து ஏதோ திருவிழா, அறுபடை வீடுகளை ஒரே இடத்துல பார்க்கணுங்கிற ஒரு நோக்கத்துக்காக கூடி குமிஞ்சிட்டாங்க இந்துக்கள். இதில் என்ன ஒரு விஷயம் கேட்டிங்கன்னா, இவ்வளோ பெரிய ஜனத்திரள் அங்கே கூடியும் கூட எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லைங்கிறத விட இது எப்படி ஆச்சரியப்படுத்துதுன்னு சொன்னால், அங்கே காவல்துறையினர் அதிகமான அளவில் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடல. இதை வந்து அந்த இடத்துல என்னால் கண்கூடாக பார்க்க முடிந்தது. அந்த மெட்டல் டிடெக்டர் சோதனை பண்ணுற இடத்துல கூட காவல்துறையினர் வந்து உட்கார்ந்துருந்தாங்க. பக்கத்தில் ஒரு ஷெட்டுக்குள்ளே வந்து ஒரு 10 பேர் உட்கார்ந்துருந்தாங்களே ஒழிய அங்கே நின்று யாரையும் பரிசோதனை செய்யவே இல்லை. இது வந்து ஒரு பாதுகாப்பு குறைபாடாகவே நம்ம நினைக்க தோணுது. ஆனாலும் கூட எதை பற்றியும் கவலைப்படாமல் வந்த முருக பக்தர்கள் வந்து அங்கே நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க சொன்ன கருத்துக்கள் வந்து இன்டெலிஜென்ஸ்னு சொல்லுவாங்களே, அதாவது உளவுத்துறை மூலமாக திமுகவினுடைய தலைமைக்கு மட்டும், அதாவது தமிழக அரசுக்கு போயிருக்குன்னு வச்சுக்குவோம். என்ன சொல்லப்படுதுன்னா, நம்ம விசாரித்த வரைக்கும் அங்கே வந்துக்கிற மக்கள் பெருமளவு வந்து இந்த திருப்பரங்குன்றம் விஷயம், கந்த சஷ்டி கவசத்தை இழிவுபடுத்தின விஷயம், இதெல்லாம் அவங்களுக்கு வந்து மனசுக்குள்ளே இருந்துக்குது. அதனுடைய வெளிப்பாடாக தான் இங்கே இவ்வளவு தூரம் வந்து கால்நடையாகவும் பஸ் ஏறியும் ஏற்பாடு செய்யப்பட்ட பஸ்ஸுகளில் ஏறியும் இருசக்கர வாகனங்களையும் திரண்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளால் உணர முடிஞ்சது. இது வந்து கண்டிப்பாக 2026 தேர்தலில் எதிரொலிக்கும், உறுதியாக 100% உறுதியாக நம்ம சொல்லலாம். அதுக்கு என்ன காரணம், இது வந்து முருக பக்தர்கள் மாநாடு தானே, வெறும் ஆன்மீக மாநாடு தானே, இதுக்கு எதுக்கு வந்து 2026 தேர்தலை முடிச்சு போடுறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா, அதுக்கு வந்து நம்ம பல தரப்பினர்கிட்டையும் அங்கே இருக்கிற முருக பக்தர்கள்ட்ட நம்ம பேசினப்ப இது தெரிய வந்தது. இதுக்கு ஒரே ஒரு உதாரணமாக ஒரு சாம்பிள் உங்களுக்கு தர்றோம், அதை நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.
என் பேர் மூர்த்தி. எனக்கு திருநெல்வேலி மாவட்டம், ராதாபுரம் தாலுகா, சிதம்பரம் யாக்கோபுரம். நாங்கள் ரெண்டு பஸ்ஸில் வந்திருக்கோம், 200 பேர். அதனால் இந்த முருகருடைய எழுச்சி மாநாட்டை பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்கு. ऐसे मैं हमेशा देखने जाता है, इतना अच्छा अच्छा मुरुगर का मतलब भगवान का देखने में पब्लिक, इतना पब्लिक अच्छा दिख रहा है, वो हमेशा दिखना चाहिए। यहाँ ये आंडीपट्टी रासा एक आदमी आ रहा है, वो दुनिया के सिर के गाली दिया था मादरचोद ने।
இதுக்கு என்ன அர்த்தம் நீங்கள் சொன்னதுக்கு இப்போ?
அது அவன் புரிஞ்சுக்கிடுவான்.
யாரு?
उसको समझ में आएगा जो मैं बोल रहा ना हिंदी, जो पढ़ने वाला का मालूम पड़ेगा कि हरामी कौन है।
யாருக்கு?
हिंदू धर्म का कितना कम गंदा गंदा बात किया ना, वो साला कि आप तमिलनाडु में रखना नहीं चाहिए।
இல்லை இல்லை, இதை பார்க்குறவங்களுக்கு புரியணும், அதுக்காக சொல்கிறேன்.
அது கேட்கறவங்களுக்கு கண்டிப்பா புரியும். எதுனாக்கி நம்ம ஆண்டிப்பட்டி ராசா நம்ம இந்து தர்மத்தை எப்படி நம்மள கீழ்த்தரமா பேசினாரோ, அவனுக்கு தமிழ்நாட்டுல ஓட்டு போட்டு வைக்கிற மக்கள் சரியில்லைன்னு நினைக்கிறேன் நான்.
நீங்க
அதனால காசுக்காண்டி ஓட்டு போடாதுங்க. நம்ம முருகன் கடவுளை கும்பிட வந்த மாதிரி இன்னைக்கு பாக்குறதுக்கு அழகா இருக்கு. அந்த மாதிரி வந்து சாமி கும்பிட்டுட்டு எவன் ஒரு யார் ஒரு ஆள் இந்து தர்மத்தை தப்பா பேசுறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு கொடுக்காத. காசு வாங்கினாலும் ஓட்டு போடாதுங்க.
இது வரைக்கும் அப்படி போட்டுக்கிறாங்க. இனிமே இந்த கூட்டத்தை பார்த்தா அப்படி போடுவாங்கன்னு தோணுதா?
ஆமா, இல்ல, இப்போ நான் இன்னைக்கு வந்து பார்க்கும்போது எனக்கு ஒரு எழுச்சியா இருக்கு, மகிழ்ச்சியாவும் இருக்கு. நான் எவ்வளவு தூரத்துல வந்திருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். ஆனா அந்த வந்த செலவு கஷ்டம் எதுவுமே தெரியல. ஆனா நல்லா இருக்கு.
ம்
அதுல அது हिंदी சொல்லட்டுமா? मैं ऐसे ये जगह पे मैं दिख रहा, इतना पब्लिक दिख रहा है, बहुत पब्लिक दिख रहा है।
ம்
हाँ, और ऐसे देख लो, सब कुछ देख लो, कैसा कैसा भगवान का देखना चाहिए, ऐसे ही देखना चाहिए। और भगवान के धर्म का दो, जो हिंदू धर्म का है, सनातन धर्म अपना है, वो अपने उनके जो बोलता है उसके लिए वोट दो। हाँ? और बाकी इसको वोट दे के कोई मतलब नहीं है। जो अपना अपना धर्म का उनके पकड़ के बैठा है, अपने लिए कुछ नहीं है। ये अपने हिंदू धर्म है, सनातन धर्म में, उसके लिए कभी भी अपन पीछे नहीं हटना चाहिए।
இது வந்து ஒரு மத வேறுபாட்டை தூண்டுற மாதிரி இருக்குதுன்னு சொல்லி தமிழ் இது வந்து ஒரு மத வேறுபாட்டை தூண்டுற மாதிரி, பிரிவினையை தூண்டுற மாதிரி இருக்குதுன்னு சொல்லி திருமாவளவன் போன்றவர்கள் சொல்கிறாங்க.
मतलब जो आया अपना अपना
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ऐसे समझ नहीं आ रहा।
தமிழ் தமிழ் தமிழ்
அவங்க எதுக்குங்க ஓட்டு கொடுக்குறாங்க? திருநீர் வச்சுட்டு வந்து அழிக்கிறாரு. அவன் ஒரு தமிழனே கிடையாது. என் பார்வைக்கு உண்மையில ஒரு தமிழனே கிடையாது. ஆமா, அப்ப அதுக்கு ஏன் அவன் கோயிலுக்கு போறான்? ஏன் எதுக்கு வர்றான்? உன்னை வேண்டாட்டு போயான், உன் மதத்தை பிடிச்சிட்டு போயான். யாரா வராங்களா? வரவங்கள குறை சொல்லாதங்க. ஏன் சொல்றீங்க? உங்களுக்கு தேவையில்லாத ஏன் தலையிடுறீங்க? நாங்க வாரமா? நாங்க வாரமா? அங்க நீங்க இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க, நாங்க வாரமா? வரல. நாங்க வரதே நீங்க ஏன் தடுக்கிறீங்க? அது யாரு உனக்கு அந்த உரிமை கொடுத்த உனக்கு யாரு?
இந்த 5 லட்சம் பேர் சேர்ந்து கந்த சஷ்டி கவசத்தை சொன்னது எப்படி ஒரு உணர்வை ஏற்படுத்துச்சு?
இது ஒரு கின்னஸ் சாதனை சொல்லலாம், கின்னஸ் சாதனை சொல்லலாம். 5 लाख पब्लिक ऐसे कंधे से बोले ला, कम से कम पब्लिक समझ में आएगा, पूरा दुनिया ऑल इंडिया में मालूम होना चाहिए ये ऐसे ऐसे मांगता ही है। धर्म का कभी छोड़ना नहीं चाहिए।
இது
धर्म है ये, अपना खून में भागना चाहिए। धर्म है, हिंदू धर्म है, सनातन धर्म में।
இது தமிழ்நாடு, இது பெரியார் மண் அப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்களே.
பெரியாருங்க, பெரியார் பெரியார்லாம் அதெல்லாம் சொல்லி சொல்லிங்க நாட்டை அழிச்சிட்டாங்கங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா விடிய காலமே 12 மணி தான் குவார்டர் கடை திறக்குங்க. விடிய காலம் 6 மணிக்கு ஒயின் ஷாப் திறந்து வச்சுட்டு இருக்கான், பீர் பார் திறந்து வச்சுட்டு இருக்கான். அதான் அதான் பெரியார் மண்ணு, இப்படியா பெரியார் படிச்சு கொடுத்தாரு, இப்படி செய்யுங்கன்னுட்டு. அதெல்லாம் ஒண்ணுமே வேண்டாங்க. நம்ம தர்மத்தை விடாதுங்க. ஒரு உண்மையான தமிழனா இருந்தா தர்மத்தை விடக்கூடாது. இதான் நம்ம கொள்கை.
நன்றி நன்றி.
ஓகே.